இன்னைக்கு கிறிஸ்தவ வட்டாரம் அப்படி தான் இருக்குது சார். உங்கள் குடும்பத்தில் என்ன பலவீனம் இருக்குது, உங்களுக்கு என்ன வியாதி இருக்குது, உங்கள் குடும்பத்தில் எவ்வளோ பண கஷ்டம் இருக்குது, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, அதை யோசிங்க, அதை சிந்திங்க. இது ஏன் இருக்குது, இருக்கக்கூடாது. நாம் ஆண்டவருடைய பிள்ளைன்னா இருக்கலாமா இருக்கக்கூடாதா? இருக்கக்கூடாது. இயேசுடைய சீசர்களுக்கு வியாதி இல்லை, ஏசப்பா கூட இருந்தவங்களுக்கு வியாதி இல்லை. அவர் சுகமாக்கினார், உடனே உடனே சுகமாச்சு. வியாதியே வரலை, வந்தால் கூட உடனே சுகமாச்சு. நமக்கு வியாதி வரக்கூடாது, ஆனால் வந்துட்டு உடனே போகணும், போக மாட்டேங்குது, நாள் கணக்கில் இருக்குது. இதை சிந்திங்க, இது ஆவிக்குரிய சிந்தனை. ஏன் ஆண்டவர் எனக்கு இருக்குது, இது என்னை விட்டு நீங்கட்டும், இது என்கிட்ட இருக்கக்கூடாது, இது என் குடும்பத்துக்கு வரக்கூடாது, இப்படி நம்மளை பற்றி யோசிக்கணும் பாருங்க. இதுக்கு வேலை இல்லாமல் அடுத்தவனை பற்றி யோசித்து அடுத்தவனை பற்றின 5 நிமிஷம் நீங்கள் நேரம் செலவழித்து அடுத்தவனை வீணாக போகிற கதையை கேட்டாலே வேஸ்ட்டுன்றேன். மறுபடியும் சொல்கிறேன், அடுத்தவனை பற்றின அந்த கதை, இந்த யூடியூப்பில் உட்காந்துக்கிட்டு இந்த குறை சொல்கிற வீடியோ கேட்டுருந்தீங்கன்னா அந்த 5 நிமிஷம் ரொம்ப முக்கியமான நிமிஷம். அந்த 5 நிமிஷத்தை நீங்கள் ஆண்டவரோட செலவு பண்ணி உங்கள் குடும்பத்தை பற்றி பேசியிருந்தா உங்கள் குடும்பத்தில் ஒரு பெரிய மீட்பே வந்திருக்குன்றேன். ஏன்னா அவருடைய சமூகத்தில் வரும்பொழுது ஒரு நிமிஷமும் வீணாக போகாது இல்லையா? அவருடைய சமூகத்தில் நீங்கள் உறவாடுற ஒரு நிமிஷம் வீணாக போகாது. அந்த 5 நிமிஷம் ஆண்டவர் உங்களுக்கு செஞ்ச நன்மைகளை நினச்சி நன்றி சொல்லியிருக்கலாமே. அந்த 5 நிமிஷம் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு ஆண்டவரோட பேசியிருக்கலாமே. ஆனால் நம்ம வெட்டியாக உட்காந்து அந்த கதையை பேசுவோம், இந்த கதையை பேசுவோம், சினிமாவில் நேரத்தை போக்குவோம், சீரியலில் நேரத்தை போக்குவோம், பாட்டில் கேட்டு நேரத்தை போக்குவோம், காமெடியை கேட்டு நேரத்தை போக்குவோம், காமெடி ஷோவை கேட்டு நேரத்தை போக்குவோம், சூப்பர் சிங்கர், சன் சிங்கர், ஏதோ ஒன்று என்டர்டெயின்மெண்ட்டு. ஆமாம், வயசு கெட்ட வயசில் என்டர்டெயின்மெண்ட்டு தேவைப்படுதா சொல்லுங்கள்? நான் 36 வயசுக்காரனே என்டர்டெயின்மெண்ட் வேண்டான்ட்டு வைராக்கியமாக இருக்கிறேன். உங்களுக்கு என்னங்க, நீங்கள் நல்லா வாழ்ந்துட்டீங்க, 80 வயசு வந்துட்டீங்க, இனியும் என்டர்டெயின்மெண்ட்டா? ஆமாம், பாருங்கள், வயசான தாத்தா சீரியல் பார்க்க ஆர்வமாக இருக்கிறார். அதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் தெரியுமா? ஒரு பையன் 26 வயசில் ஆண்டவருக்காக அர்ப்பணித்து வாழ்கிறான். இவங்க 86 வயசில் ஆண்டவரை விட்டு வழி விலகி வாழ்கிறாங்க. எப்படி இருக்கு பாருங்க. கெட்ட கிறிஸ்டின் தான். தயவுசெய்து நம்ம இதெல்லாம் கேட்டு மனம் திரும்புவோம், புரியுதுங்களா?